முருகா முருகா முத்துக்குமாரனே மயில் ஏறி வர வேண்டும் வேலனே. முருகா முருகா முத்துக்குமாரனே மயில் ஏறி வர வேண்டும் வேலனே. முருகா முருகா வள்ளி மணாளனே வேண்டுவோர் குறையெல்லாம் தீர்ப்பவனே. முருகா முருகா வள்ளி மணாளனே வேண்டுவோர் குறையெல்லாம் தீர்ப்பவனே. முருகா முருகா முத்துக்குமாரனே மயில் ஏறி வர வேண்டும் வேலனே. முருகா முருகா முக்கன் மைந்தனே முனிவர் போற்றும் குணசீலனே. முருகா முருகா முக்கன் மைந்தனே முனிவர் போற்றும் குணசீலனே. முருகா முருகா முத்துக்குமாரனே மயில் ஏறி வர வேண்டும் வேலனே. முருகா முருகா செந்தில் வேலவனே சண்முகனே சச்சிதானந்தனே. முருகா முருகா செந்தில் வேலவனே சண்முகனே சச்சிதானந்தனே. சண்முகனே சச்சிதானந்தனே. முருகா முருகா முத்துக்குமாரனே மயில் ஏறி வர வேண்டும் வேலனே. முருகா முருகா முத்துக்குமாரனே மயில் ஏறி வர வேண்டும் வேலனே. மயில் ஏறி வர வேண்டும் வேலனே. மயில் ஏறி வர வேண்டும் வேலனே. மயில் ஏறி வர வேண்டும் வேலனே.